ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு துளசி ஹெர்பல் டீயை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த துளசி ஹெர்பல் டீயை ரெகுலரா குடிச்சிட்டு வந்தோம்னா ஆஸ்துமா, எலப்பு, டிபி இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கொடுக்குங்க. இந்த ஹெர்பல் டீல சேர்த்திருக்கிற பொருட்கள் துளசி, மல்லி விதை, சுக்கு, திப்பிலி, அதிமதுரம், அஸ்வகந்தா, வால்மிளகு, சித்தரத்தை, தூதுவளை, கற்பூரவள்ளி, ஆடாதொடை, நார்த்தங்காய், ஓமம், இந்த மாதிரி மொத்தமா பதிமூணு பொருட்களை சோலார் பிளான்ட்ல ட்ரை பண்ணி சுத்தமான முறையில, அதுவும் இயற்கையான முறையில சத்துக்கள் குறையாம நம்ம தயார் பண்ணிருக்கோங்க. இந்த ஹெர்பல் டீக்காக நம்ம நாட்டு துளசியை மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கோங்க. அதுவும் காட்டுல வளர்ற துளசியை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இதுலதான் மருத்துவ குணங்கள் அதிகமா இருக்கும். துளசி வந்து உடம்புக்கு சூட்டை அதிகப்படுத்தக்கூடியதுங்க. அதனாலதான் இதோட எக்ஸ்ட்ரா பன்னெண்டு பொருட்களையும் சேர்த்து தயார் பண்ணியிருக்கோம். இந்த ஹெர்பல் டீ தயார் பண்றதுக்கு ஒரு பேன்ல நூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணியை ஊத்தி இதோட ஹாஃப் டேபிள் ஸ்பூன் நம்மளோட துளசி ஹெர்பல் டீயை போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பனங்கற்கண்டையும் சேர்த்து கொதிக்க வச்சிருங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு மூணுல இருந்து அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடணும். அதுக்கப்புறமா வடிகட்டி குடிக்கணும். நீங்க டீ காஃபிக்கு பதிலா இந்த டீயை எடுத்துக்கிட்டா சுவாச சம்பந்தமான பிரச்சனை, அதாவது ஆஸ்துமா, எலப்பு, டிபி இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த துளசி ஹெர்பல் டீ தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.